இப்போ பார்த்தோன்னா சிந்தாமணி ஆட்டத்துக்கெல்லாம் ஒரு முடிவு கட்ட முத்து என்ன செய்றாங்கன்னா, சிந்தாமணி வீட்டுக்கு இன்கம் டேக்ஸ் ரெய்டு வந்த மாதிரி அப்படியே ஆக்ஷன் பண்ணி உள்ளே போய் பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. செம்மையாக அந்த டீம் ஃபுல்லாகவே பயங்கரமாக நல்லா ஆக்டிங் பண்ணி அந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்தாங்க. இந்த பணம் வந்தோடனே நம்ம மீனாட்ட கொடுக்குறாங்க. மீனா அவ்வளோ சந்தோஷத்தில் சிந்தாமணிகிட்ட கால் பண்ணி, நீ எப்படி வந்து பணத்தை என்கிட்ட வந்து பறிச்சுட்டு போனீயோ அந்த பணம் என்கிட்ட வந்துச்சு, நேர்மையாக உழைச்ச பணம் என்றைக்கும் நமக்கு போகாது, நீ வந்து வாழ விடு என்னைய அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டைலாக்லாம் பேசிட்டு போகிறாங்க. அதுக்கடுத்து இந்த விஷயம் வந்து விஜயாவுக்கு தெரியுது. விஜயாட்ட உடனே சிந்தாமணி சொல்கிறாங்க, ஐயோ என்ன சொல்கிற, ஆனால் நீ மாட்டலைல, நீ மாட்டுறியோ இல்லையோ என்னைய மாட்டி விட்டுறாதப்பா, முத்துட்டெல்லாம் நான் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சொல்கிறாங்க. உடனே சிந்தாமணி, நீ என்ன நீ இப்போ தப்பிச்சுக்கலான்னு பார்க்குறியா, ஐடியா கொடுத்ததே நீ தான், கடைசியில் தப்பிச்சுக்கணும்னு மட்டும் நினைக்கிறே, என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சிந்தாமணி விஜயாவை திட்டுறாங்க. அதுக்கடுத்து நம்ம முத்து வந்து இந்த சிந்தாமணி மூளைக்கு அவ்வளோ அறிவே கிடையாது, இந்த வேலையெல்லாம் சிந்தாமணி செஞ்சிருக்க மாட்டாங்க, சிந்தாமணிக்கு யாரோ ஐடியா கொடுத்துருக்காங்க, அந்த ஐடியா கொடுத்தவங்க என் கையில் சிக்குனாங்க சக்கையாக புழிஞ்சிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா முன்னாடி சொல்கிறாங்க. விஜயாவுக்கு பயம் வருது, ஐயோ நம்ம மாட்டிக்கிட்டோமோ அப்படின்னு பயம் பயங்கரமாக வருது.